ஏப்பா தம்பி அந்த பொண்ண கைய புடிச்சி இழுத்தியா என்ன கைய புடிச்சி எழுத்தியா பொண்ண கைய புடிச்சு எழுத்தியாப்பா என்ன கைய புடிச்செழுத்தியாப்பா என் தம்பி பக்கத்தூர் ஊர் பொண்ண கையை பிடிச்சி இழுத்தியா என்ன கையை பிடிச்செழுத்தியா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாய்க்கால் சண்டை இருக்கு என்ன வாய்க்கால் சண்டை இருக்கு ஏய் அண்ணா சரியா பேசுறேன் சரியா தான் இருக்கு சரி சரி இப்ப நீ கைய பிடிச்சி இழுத்துறதுனால புதுசா தகராறு வரும் என்ன தகராறு வரும் ஏய்யா நான் சரியா பேசுறேன்னா ரொம்ப கரெக்ட் கரெக்ட் ஊரே விட்டுரு என்ன ஊரே விட்டுரு பொண்ணு கைய பிடிச்சு என்ன கைய பிடிச்சு இழுத்தியா பயங்கரமான கல்லூரி மங்க புரியும் வழியா கேப்லாம் பேசுங்க என்ன காப்டலாம் பேசுகா நான் பேசுறது உனக்கு புரியுதாயா புரியுதாயா உனக்கு புரியாதயா என்ன கைய பிடிச்சு இருடா இருடா கையை பிடிச்சு என்ன கைய